வணக்கம் மக்களே, என் பேர் கௌதம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமேசானோட ரீசெண்ட் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ இது வந்து மொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு இந்தியா பக்கம். அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இருந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் நேற்று வெளில வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து அவங்க முப்பத்தி அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஆஹ், நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். கூகுள், மைக்ரோசாஃப்ட் இதை விட இது வந்து ஆஹ், ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்மகிட்ட என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ, என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அதை மட்டும் பார்க்கலாம். ஸோ அமேசான் வந்துட்டு ஆஹ், கடந்த இந்த வருஷம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களோட டேட்டா சென்டர் எக்ஸ்பேன்ஷன். இவங்களோட டேட்டா சென்டர் வந்து ஆல்ரெடி மும்பையில் இருக்குது, இந்தியா மும்பையில் இருக்குது. இப்போ வந்து இந்தியாவில் இருக்க தெலுங்கானா ஹைதராபாத்தில் வந்துட்டு அவங்க வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறாங்க. அவங்களோட செகண்ட் டேட்டா சென்டரை வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து seven point two billion dollars, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி இந்திய ரூபாய். இது வந்து கடந்த ரெ- ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போது அவங்க வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வந்து ரீவேம்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸோ நாளுக்கு நாள் தேவை வந்து க்ளவுடோட தேவைகள் வந்து அதிகரிச்சுட்டே வர்றதை கன்சிடர் பண்ணியும், இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அக்ராஸ் the வேர்ல்டில் வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தேவை வந்து அதிகமாயிட்டே வர்றதுனால, அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இ காமர்ஸ் இ காமர்ஸோட தேவைகளும் அதிகரிச்சுட்டு வர்றதை கன்சிடர் பண்ணிட்டு இவங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, த்ரீ ஸ்ட்ராட்டஜிக் பில்லர். அந்த த்ரீ ஸ்ட்ராட்டஜிக் பில்லர் என்ன அப்படின்னா, அவங்களோட ஏஐ ட்ரிவன் டிஜிட்டைசேஷன். அதாவது ஆல்ரெடி நம்ம டிஜிட்டல் ஏரால தான் இருக்கோம். ப்ளஸ் அவங்க வந்து இன்னுமே வந்து இருக்கிற ப்ராடக்ட்ஸு, சர்வீசஸ் எல்லாமே டிஜிட்டைசேஷன் பண்ண போகிறாங்க. அப்புறம் வந்து எக்ஸ்போர்ட் க்ரோத், இந்தியாவிலேருந்து என்ன எக்ஸ்போர்ட் பண்ணலாம், சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கான்றதையும் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை பண்ணுவாங்க. Plus job creation. So இது வந்து அஹ், நம்ம ஆல்ரெடி கூகுளோட வீடியோவில் கூகுளில் பண்ண வீடியோவில் பார்த்துருந்தோம். அது வந்து டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஜாப்ஸ் வந்து அது கிரியேட் பண்ணும். அது வந்து ஒன் லேக் க்ரோர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதை நம்ம பார்த்தோம். ஸோ இது அதை விட ஃபோர் டைம்ஸ், கிட்டத்தட்ட வந்து எண்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி பேருக்கு வந்துட்டு டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் இந்த ஜாப்ஸ் வந்து ஆஹ் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால இந்த ஜாப்ஸ் வந்து கிரியேட் ஆகும். நிறைய பேருக்கு அது கிடைக்கவும் செய்யும். ஸோ அமேசான் வந்து இந்தியாவில் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் இந்தியாவில் ஃபஸ்ட்டு அவங்க கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க வந்து இ காமர்ஸ் வெப்சைட்டில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து டேட்டா சென்டரையும் மும்பையில் அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட மேசிவ் க்ரோத், டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஆரம்பித்த இந்த company last fiscal year twenty twenty four twenty five fiscal இயரில் அவங்களோட இந்தியா இந்தியாவில் கிடைச்ச அவங்களோட ப்ராஃபிட் மட்டும் கிட்டத்தட்ட six point sorry three point six billion U S dollar. இது வந்து முப்பதாயிரம் கோடி அளவுக்கு இந்த ப்ராஃபிட் அவங்க பண்ணியிருக்காங்க லாஸ்ட் ஃபிஸ்கல் இயரில் மட்டும். ஸோ இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ வந்து ஜாப்ஸ், என்னென்ன ஜாப்ஸ்லாம் க்ரியேட் ஆகும்? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூகுள் வந்துட்டு அவங்க ஃபெசிலிட்டி வந்து இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் சில ஜாப்ஸ்லாம் க்ரியேட் ஆகும் நம்ம பார்த்துருந்தோம். இதே வந்துட்டு அமேசானும் அவங்களோட டேட்டா சென்டரை வந்து தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஜாப்ஸ்லாம் க்ரியேட் ஆகும்னு பார்த்தா, data center facility manager, system engineer, cloud engineer, அப்புறம் வந்துட்டு விர்ச்சுவலைசேஷன் இன்ஜினியர்ஸ், சரியாங்களா? அப்புறம் ops managers, N O C managers, N O C engineers, network engineers, data center engineers, cyber security engineers and analyst, அப்புறம் வந்து சாக் அனலிஸ்ட்டு, சொல்யூஷன் ஆர்கிடெக்ட்டு, அப்புறம் வந்து architecture, network architecture, network designers, project managers, civil engineers, civil managers, admin, H Rs, recruiters, sales, solution consultant, அப்புறம் வந்துட்டு customer success engineers, customer success managers, இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த ஜாப்ஸ் இந்த ஏரியாவில் அவங்க டைரக்ட் எம்ப்ளாயீஸாக வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் வந்து அவங்க டேட்டா சென்டரில் மட்டும் கான்சென்ட் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்களானா கிடையாது. அவங்களோட இ காமர்ஸ் வெப்சைட்லேயும் கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறாங்க. எக்ஸிஸ்டிங் மும்பை டேட்டா சென்டர்லேயும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அமேசான் வெப்சைட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு e commerce website. So e commerce website வந்துட்டு ஒரு வெப் பேஸ்ட் அப்ளிகேஷன். ஸோ அந்த வெப் பேஸ்ட் அப்ளிகேஷன் வந்து என்ன படித்தா அந்த மாதிரி வெப் பேஸ்ட் அப் அப்ளிகேஷன் வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறப்போ, full stack development, web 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 based full stack development நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதில் வந்து என்னென்ன கான்செப்ட் உள்ளே இருக்கும் அப்படின்னா H T M L, C S S, JavaScript, Node J S, Ang Angular J S, database, so இந்த மாதிரி கான்செப்ட்லாம் அதில் அப்ளை ஆகும். ப்ளஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் யூஐ யூஎக்ஸ் டிசைனர்ஸு, ஸோ இந்த மாதிரி சில கான்செப்ட்லாம் இதில் அப்ளை ஆகும். ஸோ இந்த இந்த கான்செப்டெல்லாம் படித்தோம் அப்படின்னா நீங்களுமே ஒரு வெப்சைட் வந்து டெவலப் பண்ணலாம். இல்லை அமேசானில் ஜாயின் பண்ணி அவங்க வெப்சைட்டை ஃபர்தராக டெவலப் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை இப்போது காலேஜ்லேருந்து கிராஜுவேட் ஆகிறவங்களுக்கோ இல்லை காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கோ இதை ஷேர் பண்ணுங்கள். ஸ்கூல் பசங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது எல்லாமே வந்துட்டு இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இதோட அவுட்புட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷனாக ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அவங்க வந்து கிராஜுவேட் ஆகிறப்போ அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், என்ன படித்தா நமக்கு வந்து ரெடிமேடாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much.